ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்கள் வந்து இங்கே ஊருக்கு வந்தாச்சு. வந்த உடனே எடுத்த ஃபஸ்ட்டு விலாகு. இன்றைக்கி வந்து ஹர்ஷிதாக்கு வந்து ஸ்கூலு ஸ்டார்டிங்கு, அதனால் ஜ மேடம் வந்து கிளம்பிட்டாங்க. இன்றைக்கி வந்து ஜாக் வந்து பார்த்திங்கன்னா ஊருக்கு சவுதி போயிட்டாங்க ஒரு ஒரு வாரத்துக்கு. நாங்கள் இங்கிட்ட இறங்குறோம், அவர் இங்கிட்ட ஃப்ளைட் அவருக்கு. அதனால் அவங்க கிளம்பிட்டாங்க. நாங்கள் மட்டும்தான் ஒரு வாரத்துக்கு இங்கே இருக்க போகிறோம். ஓகே, இப்போது ஹர்ஷிதா எல்லாம் கிளம்பியாச்சு. போய் அவங்கள போய் கீழே விட்டுட்டு நாங்கள் வரணும். இந்த மேடமும் வந்து பார்த்திங்கன்னா எழுந்திரிச்சிட்டாங்க காலையிலேயே. ஹாய் சொல்லுங்கள். எழுந்திரிச்சிட்டாங்க. டிஃபன்லாம் கட்டி முடிச்சாச்சு. போய் பாப்பாவை போய் கீழே போய் பஸ்ஸில் இறக்கி விட்டுட்டு வரணும். ஹாய் சொல்லுமா. ஹர்ஷிதாவை ஸ்கூலில் போய் விட்டுட்டு வந்தாச்சு, ஸ்கூல் பஸ்ஸில். சரி, டீயெல்லாம் குடிச்சிட்டு அடுத்து நம்மளுடைய வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஊர்லேருந்து கொஞ்சம் திங்ஸ் தான் இந்த தடவை எடுத்துகிட்டு வந்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து எனக்கு அதிகமாகிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் சாதனாவோட மசாலாலாம் இங்கே வந்து ரெண்டு மூணு ஃபேமிலிக்கு கொடுக்க சொல்லியிருந்ததுனால எனக்கு கொஞ்சம் வெயிட் அதிகமாகிடுச்சு. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸும் ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலியும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெயிட் அதிகமாகிடுச்சு. அதனால் எனக்கு வந்து இந்த தடவை நிறைய திங்ஸ் எடுத்துகிட்டு வர முடியல. ஆனால் எந்த திங்ஸ் வச்சாலுமே அதிகமாக இருக்குது அதிகமாக இருக்குன்னே சொல்லி நான் எடுத்து வச்சுட்டே இருந்துட்டேன். ஆனால் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் மட்டும் நான் எடுக்க விடவே இல்லை. இல்லை அதை மட்டும் நான் குறைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயம் மட்டும் குறைக்காம மற்ற இந்த மாவு ஐட்டம், அதுக்கப்புறம் இந்த புளி, இந்த ஐட்டம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சிட்டேன். ஏன் வெங்காயத்தை மட்டும் நான் வந்து குறைக்க விடலை அப்படின்னா, ஏன்னா நமக்கு வந்து மெயினாக டே அடிக்கடி தீர்ற பொருள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தான். இந்த பொருள் வந்து வெங்காயம் வந்து நம்ம ஊரில் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் மைண்டில் இருக்கும். கண்டிப்பாக கிடைக்கும், கிடைக்காதுன்றதெல்லாம் கிடையாது. ஆனால் வந்து இவ்வளோ தெளிவாக வந்து வெங்காயம் வந்து கிடைக்காது. நம்ம இங்கே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு ஒரு மாதிரி எப்படி சொல்கிறதுனா நல்ல டார்க்கு அந்த இந்த மாதிரி உள்ளார இருக்குல்ல இந்த கலரில் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா அப்படியே தோல் வந்து மொத்தமாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு லேயர் உரிச்சாதான் உள்ளே வந்து கொஞ்சம் இந்த மாதிரி கலர் கிடைக்கும். அப்படியே அதை வந்து கட் பண்ணி நம்ம வந்து வதக்குனாலும் வெங்காயம் வதங்கவே வதங்காது, டேஸ்ட்டும் இருக்காது. அதனால் எனக்கு வந்து நான் அந்த வெங்காயத்தை எடுக்கவே மாட்டேன். கொஞ்சம் காசு கூடையாக இருந்தாலும் நம்ம ஊர் வெங்காயம் தான் எடுப்பேன். ஆனால் இந்த அளவு வந்து கிடைக்க மாட்டுது. அதனால் வெங்காயம் மட்டும் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் நான் வாங்கிட்டு வந்துடுவேன். மற்ற பொருள்லாம் குறைச்சிட்டேன், ஆனால் வெங்காயத்தை மட்டும் குறைக்கல. பத்து பத்து கிலோ வாங்கிட்டு எப்போவுமே வாங்கிட்டு வந்துடுவேன். ஒரு லக்கேஜ், ஒருத்தரோட லக்கேஜ் வந்து இருபது கிலோவா, அதனால் இருபது கிலோ வந்து அதில் மட்டும் எடுத்துருவேன். இப்போது சின்ன வெங்காயமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு தெளிவாகவே இருக்காது. எனக்கு வெங்காயம்லாம் சின்ன வெங்காயம் வந்து அடிக்கடி குழம்புல வந்து மெயினாக வந்து சின்ன வெங்காயம் வந்து யூஸ் பண்ணுவேன். பெரிய வெங்காயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சட்னி இந்த மாதிரி இதுக்கு. ஆனால் சின்ன வெங்காயம் வந்து குழம்பு வச்சோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவு வந்து பெருவெட்டாக இருக்காது. இங்கே கிடைக்கும், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் கிடைக்கும், குட்டி குட்டியாக கிடைக்கும். அதுவும் இவ்வளோ நிறைய தூசியாக இருக்கும், வ வத்தலாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு கிராம், கிட்டத்தட்ட ஒரு முந்நூறுரூவா முந்நூற்றம்பது ரூபா நம்ம ஊர் காசுக்கு கிடைக்கும். அப்புறம் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது ரூபா இங்கே உள்ள காசுக்கு கிடைக்கும். நூற்றி இருபது ருபீஸ் வந்து நம்ம ஊர் காசு இங்கே வாங்குற அளவுக்கு அஞ்சு கிராம் ஆறு கிராம் வந்துடுது வெங்காயமே. ஆனால் நல்லா இருக்காது. நம்ம ஊரில் இது வந்து நாற்பது ரூபா தான் ஒரு கிலோவே. இங்கே பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. ஒரு கிலோ நாற்பது ரூபா. இது வந்து கிலோ வந்து எண்பது ரூபான்னு வாங்கினேன். ஒரு கிலோ எண்பது ரூபான்னு. பரவாயில்ல, நமக்கு வந்து ஒரு பத்து கிலோ வாங்கினோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு நாலு அஞ்சு மாதம் இதை வச்சு யூஸ் பண்ணலாம். ஆனால் நம்ம வந்து மார்க்கெட்டில் போய் வாங்கும்போது க எல்லா வெங்காயமும் கம்மியாக இருக்குன்ட்டு டக்குன்னு போய் வாங்கிடக்கூடாது. நம்ம வந்து பார்த்து ஒவ்வொரு கடையிலையும் கேட்டுட்டு தான் வாங்கணும். எப்படி கேட்கணும்னா, இது காஞ்ச வெங்காயம் தானே, ஏன்னா வியாபாரிங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா பச்சையாக இருக்கிற வெங்காயத்தை ஃபஸ்ட்டு தள்ளி விடணும்னு பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சையாக இருக்கிறது ஏன் உடனே விற்கணும் அப்படின்னு பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து வெயிட் வந்து அதிகமாக இருக்கும். இப்போது இந்த ஒரு ஒரு கிலோ வெங்காயம் அதில் எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஒரு நாலு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ தான் இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய பச்சை வந்து கொஞ்சம் வாடுறப்போ கம்மியாயிடும். அதனால அவங்க வந்து காஞ்சி போன வெங்காயத்தை விற்க மாட்டாங்க. பச்சையாக இருக்கிற வெங்காயத்தை டக்குன்னு தள்ளி விட்ருவாங்க. அப்போ அவங்களுக்கு வெயிட்டும் இதாக இருக்கும். அதே மாதிரி நம்ம இங்கே வாங்கிட்டு வந்தாலும் பச்சையாக நீங்கள் இன்கேஸ் வாங்கிட்டு வர மாதிரி இருந்தால் இந்த டிப்ஸை எடுத்துக்கோங்க. நம்ம ஊர்லேயும் இதே இது ஃபாலோ பண்ணலாம். ஆனால் நம்ம இங்கே வாங்கும்போது மற்ற பொருள்லாம் இங்கே கிடைக்கும் தான், இருந்தாலும் வெங்காயம் மட்டும் நீங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் நிறைய சின்ன வெங்காயம் வாங்கி வச்சுக்கோங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா சமையலுக்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து இம்யூன் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. அதனால தயவு செய்து இதை யூஸ் பண்ணுங்க, சரிங்களா? இப்போ இப்படி வாங்கிட்டு வந்துட்டு நம்ம வந்து காஞ்ச வெங்காயத்தை வாங்கி ரெண்டு நாள் வீட்டில் கொட்டி பரப்பி விட்டேன். அப்புறம் அது வந்து கொஞ்சம் வாடிருச்சு. அதுக்கப்புறம் தோலெல்லாம் கொஞ்சம் இந்த மேலாக இருக்கிற தோலெல்லாம் எடுத்துட்டு கொஞ்சம் அந்த வத்தல் சொத்தல்லாம் இருக்கும் இல்லையா, அதையும் கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து வெயிட் போட்டோம் அப்படின்னா எட்டு கிலோ தான் இருந்தது. பத்து கிலோ வாங்கினேன், ரெண்டு கிலோ வந்து அப்படியே குறைஞ்சிருச்சு. ஸோ அதனால நம்ம வந்து இந்த மாதிரி வாங்கி வச்சிட்டோம்னா ஒரு நாலு நாள் வெங்காயத்தை எடுத்து ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு நல்லா தாராளமாக யூஸ் பண்ணலாம். அப்புறம் பெரிய வெங்காயமும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நான் வெங்காயம் மட்டும் குறையாம வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்து வந்து இந்த மாதிரி கருணக்கிழங்கு.
இந்த அளவு பெருவெட்டாக கிடைக்காது. இது வந்து ஒரு ரெண்டு மூணு மாதம் அப்படியே போட்டிருந்தாலும் காய் வந்து நல்லாயிருக்கும். இது பழசு ஆக ஆக தான் நல்லாயிருக்கும். புளிக்குழம்பு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நல்லா நம்ம வந்து வேக வச்சுட்டு நல்லா ஸ்லைஸாக வறுத்து கட் பண்ணி வறுத்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் இது வாங்கியிருக்கேன். இதில் இந்த மூணு பொருளும் தான் மெயினாக வாங்கிட்டு வந்தேன் இந்த தடவை. அதுக்கப்புறம் இந்த மசாலா இந்த ஐட்டம் தான். அப்புறம் இந்த சாமை, குதிரைவாளி, கம்பு இந்த ஐட்டம் மெயினாக வாங்கிட்டு வந்தேன் அதெல்லாம் சமைக்கிறதுக்கு. ஓகே, இப்போ வந்து இது எல்லாத்தையும் பிரித்து நம்ம வந்து காய வச்சு எடுத்து வைக்கணும். அப்படியே க பேக்லேயே வச்சிட்டோம் அப்படின்னா வீணாக போயிடும் அதுவுமே. அதனால் நம்ம வந்து ஊர்லேருந்து நீங்கள் வரீங்க அப்படின்னா இதெல்லாம் வாங்கிட்டு வாங்க. ஏன்னா மெயினான பொருள் நம்ம டெய்லி வாங்குகிற பொருள், யூஸ் பண்ணுற பொருள், இதெல்லாம் வாங்காமல் நம்ம வந்து தேவையில்லாமல் ஊர்லேருந்து லக்கேஜ் என்ன எடுப்போம்னா துணிகள் வந்து அதிகமாக எடுத்துருவோம். அது இதுன்னு தேவையில்லாத பொருள் நமக்கு வந்து ஏறிட்டதுனால தேவையானதை நம்மளால் வாங்க முடியாமல் போயிடும். ஸோ அப்போ என்ன ஆகும்னா மாதம் நம்மளுடைய பட்ஜெட் வந்து எகிற ஆரம்பிக்கும். இப்போ ஒரு ஒரு தடவை போனோம் அப்படின்னாவே தாராளமாக டூ ஹண்ட்ரட் கிராம்லேருந்து த்ரீ ஹண்ட்ரட் ஆயிடுது. அதனால முடிஞ்ச வரையிலும் ஊர்லேருந்து வந்தீங்க அப்படின்னா இந்த ஐட்டம்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மாத பட்ஜெட் வந்து நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் எண்ணெய் நம்ம வந்து இந்த ஊரில் கிடைக்கிது இல்லையா, செக்கு செக்கில் ஆட்டின எண்ணெய், ஒரு ஆளுக்கு ரெண்டு லிட்ரு வந்து தாராளமாக அலோவ் பண்ணுறாங்க பெரிய லக்கேஜுக்கு. ஸோ அதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா நம்ம எப்படியும் ஒரு மூணு பேர் போகிற மாதிரி இருக்கா, ஆறு லிட்ரு தாராளமாக ஒரு மூணு நாலு மாதத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வாங்கி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு மாத பட்ஜெட்டுக்கு வந்து குறைய ஆரம்பிக்கும். சரிங்களா? ஓகே, இப்போ இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இன்னும் மற்ற வேலைகள்லாம் இருக்குது. மசாலாலாம் கொட்டி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து வேலைகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முடியும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து எனக்கு வந்து பார்சல் வந்திருக்கு. அது யாருக்காக அப்படிங்கிறத நான் அப்படியே சொல்கிறேன். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாஜிதா இருக்காங்க இல்லையா, அறுசுவை கிச்சன், அவங்க வந்து கன்சீவாக இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஏழாவது மாதத்துக்கு வளகாப்பு போடணும் அப்படின்றதுக்காக அங்கே ஊர்லேருந்து வாங்கி அனுப்பிச்சி விட சொன்னேன். இந்த சாரீ தான் இது. இது வந்து இந்த வாரம் வந்து அவங்களுக்கு வந்து இது போடணும், வளகாப்பு போடணும். அதுக்காக இதை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது நம்ம வந்து ஆன்லைன் பர்ச்சேஸ் ஒன்று பண்ணியிருக்கேன். நான் வந்து இன்ஸ்டா பேஜை பார்த்து ஒன்று வாங்கியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சாய் ஸ்மிதா அப்படிங்கிற ஒரு ஃபேஷன் ஜுவல்லரி. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சிஸ்டர் ரொம்ப நாளாக எனக்கு பழக்கம். அவங்க வந்து ஸ்டேட்டஸ் வச்சுருந்தாங்க. அவ்வளோ அழகழகாக இருந்தது பாருங்கள். அதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் டெய்லி ஒன்று ஒன்று பார்க்கும்போது பயங்கர ஆசை வந்துருச்சு. அது இல்லாமல் நம்மளுடைய குட்டீஸ்லாம் கொஞ்சம் பெரிய பசங்களாக ஆகுறாங்களா, அவங்களுக்கு இப்போதைக்கு கோல்டெல்லாம் போட்டோம் அப்படின்னா அம்பேல் ஆயிரும். அதனால் இந்த மாதிரி ஜுவல்லரியெல்லாம் வாங்கி போட்டு நம்ம குழந்தைங்கள இன்னும் அழகு பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை. நான் வாங்கியிருக்க பேஜ் பார்த்திங்கன்னா Insta page Sai Smitha fashion அப்படிங்கிற இதுலேருந்து வாங்கியிருக்கேன், ஜுவல்லரியிலேருந்து வாங்கியிருக்கேன். ஸோ உங்களுக்கும் இதே மாதிரி வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பும் அதுக்கப்புறம் அவங்களுடைய இன்ஸ்டா பேஜும் நான் வந்து கொடுக்குறேன். செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. ரெண்டாவது ரெண்டு நாளில் நமக்கு வந்து டிஸ்பேட்ச் பண்ணுறாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியாகவும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அடுத்து நான் வாங்கியிருக்கிறது என்ன அப்படின்னா, இதெல்லாம் நான் போனப்போ வாங்க முடியல, அதனால் ரஞ்சித் மூலியமாக வாங்கி அனுப்பி விட்ருக்காங்க. இது வந்து ஷர்மிளா அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா மல்லிப்பூ, அதனால் வாங்கியிருக்காங்க. அடுத்து வந்து இன்னொரு ஐட்டமும் இருக்குது, மெயினான ஐட்டம், வாங்க பார்க்கலாம்.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சரணோட சட்டை. அவனுக்கு வந்து பிறந்த நாள், அதனால் அவனுக்கு ஒரு சட்டை கொடுத்து விட்ருக்காங்க. அது இன்னொன்று, ஓ ரெண்டு சட்டை கொடுத்துருக்காங்க. ரெண்டு சட்டை. இதில் வந்து வளையல் இருக்குது. நம்ம வந்து சாஜிதாக்கு வளகாப்பு போட போகிறோம் இல்லையா, இது. அதுக்கப்புறம் இந்த சேலை, அதுக்கப்புறம் பூ வந்து பார்த்திங்கன்னா ஷர்மிளா அக்காவுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி பூ, அதனால் அவங்களுக்கு வந்து வாங்கியிருக்கேன். அப்புறம் எங்களுக்கு ஒரு ரெண்டு, அவங்களுக்கு ஒரு ரெண்டு, அப்புறம் சாஜிதாக்கு ரெண்டு கொடுக்கணும். ஸோ இதுதான் வந்து பார்சலு. இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா சரணோட பிறந்த நாளைக்கு வந்திருக்க சட்டை. இது எனக்கு. இந்த மூணு வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் போட்டிருந்தேன். இந்த சேலை இது இது மட்டும்தான் எங்களுக்கு வந்திருக்கு.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹர்ஷிதாவுக்கு ரொம்ப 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 பிடிச்ச ஒரு ஸ்நாக்கு. என்னென்னா வெஜ் மோமோஸு. சிக்கன் மோமோஸும் பண்ணலாம், வெஜ்ஜும் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து வெஜ் மோமோஸ் தான் பண்ணேன். ஸோ இது செஞ்சு வச்சோம் அப்படின்னா ஒரு தட்டு ஃபுல்லாக காலி பண்ணிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது. ஒரு நாள் ரெசிபி போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.